Shri रत्न भंडार की चाबी का अता पता नहीं है।
தமிழராகவே இவங்கெல்லாம் வந்து பேசிட்டு இருந்தவங்க இன்னைக்கு எப்படி வந்து திடீர்னு வந்து உங்களுடைய கஜானாவுடைய சாவி, உங்களுடைய சொத்துக்களுடைய சாவி வந்து தமிழ்நாட்டில் வச்சிருக்காங்கன்னு சொல்றேன்னா, அப்ப தமிழர்கள்லாம் திருடர்களா?
தமிழ்நாட்டை அரவணைக்கிறது, தமிழ்நாட்டில் கால் ஊன்றுவதற்கான முயற்சிகள்னு பாஜக பண்ற ஒவ்வொன்றும் தமிழ்நாட்டின் தமிழர்கள் மீதான வெறுப்பை கக்குவதற்கான வாய்ப்பாகவே இருக்கு.
ஒரு தமிழர் மேல வந்து கிட்டத்தட்ட திருட்டு பட்டம் கட்டுற அளவு வரைக்கும் போயிருக்காங்க. வி கே பாண்டியனை நீங்க அப்படி சொல்வதற்கான முகாந்திரம் வந்து என்ன இருந்தது? ஊழல் புகார்ல எதையா மாட்டியிருக்காரா? வேற எதுலையாவது வந்து அவர் மேல வந்து பெண்டிங் கேசஸ் இருக்கா? டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசட்ஸ் கேஸ் இருக்கா? எதுவுமே கிடையாது. அப்போ அந்த மாதிரி சொல்ல வேண்டிய தேவை என்ன?
ஒருவேளை மக்களவைத் தேர்தல் பிரச்சாரங்கள்ல இந்தியா கூட்டணியோட எழுச்சின்னு ஊடகங்கள்ல வர செய்திகளை பார்த்து பிரச்சாரத்தை இவ்வளவு லோவா பாஜக இறக்கியிருக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம்.
சசிகலா, நயினார் நாகேந்திரன், vk pandian இவங்க எல்லாருமே வந்து ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவராக இருப்பது வந்து எதேச்சையானதா அப்படின்ற கேள்வி வந்து எழுது. அப்போ நீங்கள் வந்து இவர் திருடி விட்டார், இவர் களவாண்டு சென்று விட்டார் அப்படின்னு நீங்க சொல்றதற்கு பின்னாடி ஒரு ஜாதி ரீதியிலான தாக்குதல் இருக்கா அப்படின்ற ஐயப்பாடு வந்து அதிலிருந்து தான் வருது.
இந்த வி கே சசிகலாவும் வி கே பாண்டியனும் தான் இந்த கட்சிகளோடு கூட்டணி சேர்வதற்கு அல்லது அந்த மாநிலத்தை கைப்பற்றுவதற்கு தடையாக இருக்கிறார்கள்னு பாஜக நினைக்குதா?
தமிழ்நாட்டில் பிறந்தவர் வந்து ஒரிசாவில் கண்டெஸ்ட் பண்றது எதிர்க்கிறவனுடைய காரணம் என்ன? நீங்களாம் என்ன அவ்வளோ தூரம் வந்து ஸ்டேட் ஆட்டானமி எடுக்கிறவங்களா? மண்ணின் மைந்தர் தான், பூமி புத்திரர்கள் இவங்க தான், இந்த டோன் எடுக்கிறதுக்கா நீங்க போறீங்க? அப்படி பார்த்தா குஜராத்தில் பிறந்தவங்களாம் குஜராத்தில் தான் இருந்திருக்கணும். ஏன் குஜராத்தில் பிறந்தவங்களாம் போயிட்டு மற்ற ஊர்லலாம் நீங்க வந்து எலெக்ஷன்ல நிற்கிறீங்க? அவங்களுடைய பாஜக தலைவர், தமிழ்நாட்டு தலைவர் என்ன சொன்னாரு? என்னுடைய உயிர் உள்ளவரை I am proud கன்னடிகான்னு சொன்னாரு. கன்னடால தான் பேசுறாரு. அவரே வந்து நான் ப்ரௌடு கன்னடிகா, நான் சாகும் வரை ப்ரௌடு கன்னடிகான்னு சொன்னவர் வந்து எதுக்கு தமிழ்நாட்டு கொண்டு வந்தீங்க? தமிழர் ஒருத்தர் போய் வந்து ஒரிசால வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நிழல் முதல்வர் ரேஞ்சுக்கு போனா உங்களுக்கு அது தாழ முடியவில்லை என்றால் அது வந்து ஒரு ஆழ்ந்த தமிழ் வெறுப்பு அவங்க மேல காட்டுதா?
ஆனா இந்த பிரச்சாரங்கள்ல அது ஒடிசாவோட பிரச்சனையா மட்டும் பார்க்கப்படல. எங்கோ ஒரு மூலையில் ஒரு தமிழன் அதிகாரம் பெறும்போது அதை எதிர்க்கிற ஆளா போய் பாஜக நிக்குது அப்படிங்கிறத தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் கட்சிகள் உள்வாங்கிட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா தேர்தல் வந்து ஒரு புது லோவை நோக்கி போயிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனுடைய விஷயமா எது பார்க்கறதுனா, பிரச்சாரங்கள்ல வந்து ரொம்ப புதுமையான விஷயங்கள், ரொம்ப புதுசாக கேள்விப்படாத விஷயங்களை வந்து பாஜக கொண்டு வந்து வைக்கிறாங்க. இது வரைக்கும் வந்து தமிழர்னா நாங்கள், தமிழர் நலனோடு இருக்கக்கூடிய கட்சி நாங்கள் அப்படின்னு தமிழ்நாடு எலெக்ஷன் நடக்கிற வரைக்கும் சொல்லிட்டு இருந்த பாஜக ஒரிசா தேர்தலில் போய் வந்து ஒரு ஒரு தமிழர் உங்களை ஆள்வதா, தமிழர் வந்து உங்களை ஆள்றதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணலாமா, இங்கே இருக்கக்கூடிய கஜானா சாவியை வந்து கொண்டு போய் தமிழ்நாட்டில் வச்சிருக்காங்க, பூரி ஜெகநாதர் கோயிலுடைய கஜானா சாவி வந்து அங்கே இருக்கு அப்படின்னு வந்து ஒரு தமிழர் மேலே வந்து கிட்டத்தட்ட திருட்டு பட்டம் கட்டுற அளவு வரைக்கும் போயிருக்காங்க. vk pandian பற்றி தான் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம்.
பட்நாயக் கூட இருக்கக்கூடியவர், ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தவர், இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷம் வரைக்கும் ஒரிசாவிலே வசிக்கக்கூடியவர், ஒரிசாவிலே இருந்து செயல் திட்ட பணிகள்லாம் ஆற்றிட்டு எலெக்ஷனுக்கும் எலக்ட்ரல் பாலிடிக்ஸும் போட்ட ஒரு ஆள். அவர் மேலே வச்சிருக்கக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒன்று என்னன்னா, தேர்தலுக்கு ஒரு ரெண்டு வாரங்களுக்கு முன்பாக வரைக்குமே கூட பாஜக பிஜு ஜனதா கூட்டணிக்கு ரொம்ப பெரிய முயற்சிகள் நடந்துகிட்டு இருந்தது.
அவங்க வாஷிங் மிஷின் ரெடியாக இருந்தது,
அந்த அந்த முயற்சிகள் ஏதோ ஒரு வகையில ஒண்ணு கூடி ஒரு பெரிய வெற்றி. அவங்க எந்த அளவுக்கு போனாங்கன்னா, சட்டமன்ற தேர்தலில் பிஜு ஜனதாதளத்துக்கு அதிக இடங்களும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு அதிக இடங்களையும் பிரிச்சுக்கலாம். ஏன்னா இப்போ பிஜு ஜனதாதளம் ஜெயிக்க போற எம்பிக்கள் கூட்டணிக்கு வெளியில இருந்தே அவங்க modi தான் ஆதரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகும் கூட மா எஸ் மாநிலத்தில் பிஜு ஜனதாதளம், மத்தியில பாஜக ஆட்சிக்கு இங்க இருக்கிற எம்பிக்களை கொடுக்குறோங்கிற மாதிரி ஒரு டீல் போயிட்டு தான் இருந்தது.
சந்திரபாபு நாயுடு மாதிரி ஏதாவது இருக்கும், பாஜக
என்ன காரணத்தினாலும் அந்த கூட்டணி அமையல. கூட்டணி அமையாததுக்கு vk pandiyan என்ன காரணம் சொல்லியிருந்தாருன்னா, லோக்கல் பாஜகவினர் தாங்கள் வளர்றதுக்கு பெரிய முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், இப்ப போய் ஆளுங்கட்சியோட கூட்டணி வச்சோம்னா அது காங்கிரஸுக்கு பெரிய லெவல்ல பலமாயிடும், அதனால நம்ம இப்படியே இருப்போம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாங்க.
பலமாயிடும்.
ஸோ இந்த முடிவு எப்படி இருந்ததுன்னா, பெரிய லெவல்ல பாஜக நவீன் பட்நாயக்கை தாக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கால் இருந்தது. அவங்க நவீன் பட்நாயக் தான் தாக்க மாட்டாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா அவங்க vk pandiyan பக்கம் திரும்பிட்டாங்க.
இதுக்கு நவீன் பட்நாயக்கை தாக்கியிருந்தா கூட பெரிய பிரச்சனை கிடையாது. நவீன் பட்நாயக் வந்து ஒரு ஒரிசா ஒரிசாவுடைய மண்ணின் மைந்தனை விட ஒரு தமிழக ஒரு அதிகாரியையோ பாலிட்டிஷியனையோ நம்புற ஒரு பாயிண்ட்ல இருக்காரு. அவருடைய நம்பிக்கைக்குரிய ஒரு ஆளை வந்து மோசமாக தாக்கியிருக்கிறது வந்து ஏற்புடையதாக இல்லை. அவருடைய Politics விமர்சிக்கிறது ரெண்டாவது. என்னுடைய பெரிய ஐயப்பாடு இன்னொன்று ஆத்திரமே வந்து என்னன்னா, இவ்வளோ நாள் வந்து நீங்கள் என்ன பண்ணீங்க, தமிழர் வேஷம் போட்டீங்க, எல்லாமே வந்து இங்கே வந்து ரொம்ப ஒரு இந்த விஜய் டிவியோடைய டப்பிங் சீரியல்லாம் நம்ம பார்ப்போம், இல்லை அந்த ஜாக்கி சான் படங்கள் வந்து டப்பிங்கில் வரும். அந்த டப்பிங்க்கு நிகரான திருக்குறள்லாம் நீங்கள் பேசினா அது வந்து தமிழ் பற்று. தருண் விஜய்னு சம்மந்தமே இல்லாத ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து திருவள்ளுவர் செல்லன் காமெடி பண்ணால் அது வந்து தமிழ் பற்று. நான் வந்து தமிழராக பிறக்காம போயிட்டேனே, பாவம் பண்ணிட்டேனே ஆண்டவா, அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தா இங்கே தான் அந்த நாங்குநேரியில மயிலாப்பூர், நாங்குநேரின்னு நான் எவ்வளோ டீசெண்டாக சொல்றேன், நீங்க மயிலாப்பூர்ன்றீங்க.
அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தா தமிழ்நாடு தான், மயிலாப்பூர்ல தான்.
நீங்க
இல்லை, வள்ளுவர் பிறந்த ஊருன்னு சொன்னாங்க. என்ன
வள்ளுவர் பிறந்த மயிலாப்பூர் நீங்க யார் சொன்னா உங்களுக்கு?
மயிலாப்பூர்ல இருக்கிறதா சொல்றாங்க.
மயிலாப்பூர்ல இருக்கவங்க மயிலாப்பூர்னு தான் சொல்லுவாங்க. உங்க மற்ற ஊர்ல இருக்கவங்க சொல்லுங்களேன், மந்தவெளியில இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, இங்க ட்ரிப்ளிகேன்ல இருக்கவங்க என்ன சொல்லுவாங்கன்னா கேளுங்க. அது இல்லை, இப்போ என்னன்னா அந்த மாதிரி வந்து தமிழர் தமிழர் நாங்கள் தமிழர் தமிழ் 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 மூச்சு தமிழ் வாட்சின்னு தமிழராகவே இவங்கெல்லாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எப்படி வந்து திடீர்னு வந்து உங்களுடைய கஜானாவுடைய சாவி, உங்களுடைய சொத்துக்களுடைய சாவி வந்து தமிழ்நாட்டில் வச்சிருக்காங்கன்னு சொல்றேன்னா அப்ப தமிழர்கள்லாம் திருடர்களா அப்படின்ற டோனுக்கு வந்து போகுது. ஒன்று, இதன் மேல வந்து ஒரு இன்ஹரண்டாவே ஒரு ஆத்திரம் வருது. என்னுடைய கேள்வி என்னன்னா, யாரு அதற்கு முன்னாடி வரைக்கும் தமிழர்கள்லாம் திருடர்னு வந்து இவங்க சொல்லவே இல்லை. தமிழர்கள் வந்து எதுவுமே சொல்ல, வழக்கமா இங்கிருந்து தான் வரும், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு. இப்போ இது ரிவர்ஸ் பண்றதுக்காக வேணுங்கன்னே ஒரிசாவுடைய வளங்கள் எல்லாத்தையுமே வந்து தமிழ்நாடு வச்சிருக்காங்க. தெற்கு வாழ்கிறது ஒரிசா தேய்கிறது, இந்த டோனை எடுக்க ட்ரை பண்றாங்களா? இது வந்து ஒன்று. இன்னொன்று வந்து என்னன்னா, ஒரு ஒரு குற்றச்சாட்டை வந்து தூக்கி போடுவாங்க. இவங்க தான் வந்து உங்கள்கிட்ட திருடி இப்போ எரும மாடு இருந்தால் இவங்க ஒன்று ஓட்டிட்டு போயிடுவாங்க, அந்த மாதிரி உங்கள் சொத்து இருந்தால் அவங்க களவாண்டு போயிடுவாங்க. இது வரைக்கும் தமிழகத்திலேருந்து யார் போய் வடநாட்டுக்கிட்டேருந்து வந்து திருடிட்டு வந்திருக்கா? இந்த திருட்டு பட்டம் கட்டுறது வந்து எப்போ இவங்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் தமிழர்கள், நாங்களும் தமிழர் தான், நானும் தமிழர் தான் இவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் இவர் தமிழ்நாட்டுக்காரர் மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். அப்போ ஒருவேளை இவர் தன்னை தமிழராக நினைச்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தமிழர்கள்லாம் திருடர்னு தெரியறது வந்து ஒரு மாதிரி சுய விமர்சனமா இவர் பார்க்கறாரா அப்படின்ற அடுத்த கேள்வி வருது. இன்னொரு வந்து ஒரு ஒரு statement, V K Sasikala, V K பாண்டியனை பற்றி பேசும்பொழுது வி கே சசிகலா வந்து நினைவுக்கு வருகிறார். என்னன்னா, இதே மாதிரி தான் அவர் வந்து vk pandiyan எப்படி வந்து பட்நாயக்குக்கு வந்து ரொம்ப க்ளோஸாக இருந்தாரோ அதே போல தான் ஜெயலலிதாவுக்கு வந்து சசிகலா இருந்தாங்க. ஒரு பாயிண்ட்ல என்ன ஆகிறாங்க, ஏதோ ஒரு வகையில் ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு பின்னாடி ஆட்சி அதிகாரம் மொத்தமாக சசிகலா கைக்கு வருது. கிட்டத்தட்ட பதவி ஏற்க போகிற பாயிண்ட் வருது. அந்த வர்ற நேரம் பார்த்து என்ன பண்ணி விட்டாங்க, ஒட்டு மொத்தமாக தூக்கி காலி பண்ணி கோர்ட்டு ப்ரொசீடிங்கு, கேஸ் ப்ரொசீடிங் போட்டு ஜெயிலுக்கு அனுப்பி விட்டார்கள். முடிச்சு விட்டாங்களா? நயினார் நாகேந்திரன் நயினார் நாகேந்திரன் வரும்போது என்ன பண்ணாங்க, இந்த கேஸ்லாம் வேறு யாருமே மாட்டவே இல்லை. நயினார் நாகேந்திரன் வந்து சிக்க வைக்கப்பட்டார்னு நயினார் தரப்பு ஆட்களும் ஆஃப் the ரெக்கார்டாக சொல்கிறதாகட்டும், அதுக்கடுத்து வெளிப்படையாக சொல்கிறதாகட்டும், அவரை வந்து முடிச்சு விட்டாங்க. டிடிவி கதை என்ன, யாரெல்லாம் என்ன பண்ணாங்க, இதே கதை. அது அது ஏன் T T V, Sasikala, Nainar Nagendran, V K Pandian இவங்க எல்லாருமே வந்து ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவராக இருப்பது வந்து எதேச்சையானதா அப்படின்ற கேள்வி வந்து எழுது. அப்போ நீங்கள் வந்து இவர் திருடி விட்டார், இவர் களவாண்டு சென்று விட்டார் அப்படின்னு நீங்க சொல்றதற்கு பின்னாடி ஒரு ஜாதி ரீதியிலான தாக்குதல் இருக்கா அப்படின்ற ஐயப்பாடு வந்து அதிலிருந்து தான் வருது. ஏன் வந்து நீங்க அப்படி சொல்றீங்க? வி கே பாண்டியனை நீங்க அப்படி சொல்வதற்கான முகாந்திரம் வந்து என்ன இருந்தது? ஊழல் புகார்ல எதையா மாட்டியிருக்காரா, வேற எதுலையாவது வந்து அவர் மேல வந்து பெண்டிங் கேசஸ் இருக்கா, டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசெட்ஸ் கேஸ் இருக்கா? எதுவுமே கிடையாது. அப்போ அந்த மாதிரி சொல்ல வேண்டிய தேவை என்ன?
இல்ல, ஜெயலலிதாவுக்கு பக்கபலமாக சசிகலா இருந்ததன் மூலமாக அல்லது சசிகலா ஜெயலலிதா பக்கத்தில் இருந்ததன் மூலமாக பாஜகவால் அதிமுகவை நெருங்க முடியவில்லை. இப்ப ஏறக்குறைய அதே ரெப்ளிகா. vk pandiyan அங்க இருக்கிறனால நவீன் பட்நாயக்கை நெருங்க முடியாமல் இருக்கிறது. vk Pandiyan அங்க காரணங்கிற மாதிரி இல்ல.
இந்த பரணி பையன் தான் எல்லாத்துக்கும் காரணம்.
இந்த வி கே சசிகலாவும் வி கே பாண்டியனும் தான் இந்த கட்சிகளோடு கூட்டணி சேர்வதற்கு அல்லது அந்த மாநிலத்தை கைப்பற்றுவதற்கு தடையாக இருக்கிறார்கள் பாஜக நினைக்குதா?
இல்லை, எனக்கு அப்படி ஒரு புறம் அப்படி தோணுது. நம்பர் டூஸாக இருக்கவங்க எல்லாருமே வந்து நம்ம கண்ட்ரோலில் இருந்துட்டா நம்பர் ஒன் யாராவனா இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற வழக்கமான இந்த ஆர்எஸ்எஸ் ஸ்ட்ராட்டஜி தான் இது. வந்து இவங்க என் கண்ட்ரோலில் இவங்க இருந்தாங்கன்னு எனக்கு பிரச்சனை கிடையாது. அதிமுகவில் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து எடப்பாடி தான் வந்து அதிமுகவை லீடு பண்ணிட்டு போயிட்டு இருந்தாலும் வேலுமணி அவங்களுக்கு அணுக்கமாக இருக்காங்க. அப்போ வந்து அதிமுக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல கட்சியாக தெரிகிறது. இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு டிஎம்கே எடுக்க முடியல. ஒன்று டிஎம்கே திருடிட்டாங்க, ஆட்டையை போட்டாங்க, கொள்ளடிச்சிட்டாங்க, நாட்டை சீரழிச்சிட்டாங்கன்ற விமர்சனம் திமுகவை எப்படி அணுகுகிறார்களோ அவர்கள் கைக்குள்ளார நம்பர் ஒன்னோ நம்பர் டூவோ யாரோ வரலன்னா அவங்க இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்துறது வழக்கம். இன்னொரு கேள்வி என்னன்னா, தமிழ இப்போ எம்ஜிஆர் வந்து தமிழ்நாட்டில் பிறக்கல, வேற கண்டியில பிறந்திருக்கிறார், தமிழர் அல்ல, இந்த மாதிரியான பேச்சுகள்லாம் இருக்கு. அதை வந்து ஏற்றுக்கொள்ளும் பாஜக.
மத்திய பிரதேசில் பிறந்த வசுந்தரா ராஜே ராஜஸ்தானை ஆள்வதை ஏற்றுக்கொள்ளும் பாஜக, அகமதாபாத்தில் பிறந்த அல்லது குஜராத்தில் பிறந்த modi வந்து வாரணாசியில நின்று ஓட்டு போடுறதை வந்து ஏத்துக்கிற அந்த பாஜக, ஒருங்கிணைந்த இந்தியாவா இருக்கும்போது இப்போதைய தற்போதைய பாகிஸ்தான்ல பாகிஸ்தானா இருக்கக்கூடிய பாகிஸ்தான்ல பிறந்த எல்கே அத்வானியை வந்து பாஜக தலைவராக ஏற்றுக்கொள்ளும் பாஜக, தமிழ்நாட்டில் பிறந்தவர் வந்து ஒரிசாவில் கண்டெஸ்ட் பண்றது எதிர்க்கிறவனுடைய காரணம் என்ன? நீங்களாம் என்ன அவ்வளோ தூரம் வந்து ஸ்டேட் ஆட்டானமி எடுக்கிறவங்களா? மண்ணின் மைந்தர் தான், பூமி புத்திரர்கள் இவங்க தான், பால் தாக்கரே வந்து பாம்பே வந்து பாம்பே ஆட்களால் தான் ஆளப்படும், இந்த டோன் எடுக்கிறதுக்கா நீங்க போறீங்க? அப்படி பார்த்தா குஜராத்தில் பிறந்தவங்கலாம் குஜராத்தில் தான் இருந்திருக்கணும். ஏன் குஜராத்தில் பிறந்தவங்கலாம் போயிட்டு மற்ற ஊர்லலாம் நீங்க வந்து எலெக்ஷன் நிற்கிறீங்க?
இல்ல உமா, எனக்கு இதுல
இந்த இந்த ரிவர்சல் வந்து நம்புற மாதிரியே இல்லையே. நீங்க ஸ்டேட் அட்டானமிக்கு போறீங்களா?
இல்ல இந்த ரிவர்சல் இந்த ரிவர்சல் நம்புற மாதிரி இல்லைங்கிறத விட இந்த ரிவர்சல் அவங்களுடைய பிரச்சாரத்துல இருந்து நழுவுது. பொதுவாகவே இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா மாநிலங்களையும் மொழி வழியா பார்க்க கூடாது, அவங்களை இந்துக்களா பாருங்கன்னு சொல்லி பழக்கப்பட்ட பிறகு நீங்க ஒரு தமிழ் ஒரு தமிழன் ஒரிசாவை ஆளலாமாங்கிற கேள்வி ரெண்டு பக்கமும் மாநில மொழி பேசுகிற கட்சிகளை தீவிரமா கூர்த்திட்டுற வேலை.
தப்பா
இது பாஜகவோட அரசியல் அஜெண்டாவுக்கு எதிரான ஒண்ணு இல்ல.
இல்லை. என் கேள்வி என்னன்னா, வாரணாசியில நிற்கும் பொழுது modi இந்து,
ம் ம் எஸ் எஸ்
இவங்க இந்துக்களா பாருங்கண்ணா, ஈச நாட்டு கள்ளர் இந்து இல்லையா?
ம்
vk Pandiyan என்ற ஈச நாட்டு கள்ளர் இந்து இல்லையா உங்களுக்கு? உங்க கருத்துப்படி அவர் இந்து.
அவர் தமிழர்
அப்ப தமிழர்னு வரும்போது இந்துன்ற இது போயிடுன்றத வந்து நீங்க ஒத்துக்கிறாங்களா அவங்க? இப்ப அவங்க ஒரிசாவை யார் பார்க்கலையா?
அல்லது அவர்கள் தமிழர்களை இந்துக்களா பார்க்கலையோ?
இன்னும் கேள்வி. சரி, இப்படியே வச்சுக்கோ, தமிழரை வந்து தமிழர் தான் ஆளணும், ஒரிசாவை ஒரிசா ஆட்களை தான் ஆளணும்னு சொல் ஏத்துக்குவோம். அவங்க அவங்க ரொம்ப ஒரு நல்ல ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க, going back to their R S S root, ரொம்ப ஸ்டேட்மெண்ட் சொல்லணும். அவங்களுடைய பாஜக தலைவர், தமிழ்நாட்டு தலைவர் என்ன சொன்னாரு? என்னுடைய உயிர் உள்ளவரை I am proud கன்னடிகான்னு சொன்னாரு. கன்னடால தான் பேசுறாரு. அவரே வந்து நான் ப்ரௌடு கன்னடிகா, நான் சாகும் வரை ப்ரௌடு கன்னடிகான்னு சொன்னவர் வந்து எதுக்கு தமிழ்நாட்டு கொண்டு வந்தீங்க? அப்ப அவரை கொண்டு வரும்போதே அவர் தமிழ்நாட்டுக்கான பாஜக வேட்பாளர் கிடையாது, அவர் வந்து ஜஸ்ட் பாஜக தலைவர் மட்டும்தான், அவர் தமிழ்நாட்டு சிஎம் கேண்டிடேட் இல்லைன்னு சொல்ல வந்தாங்களா? அப்ப அவரை நீங்க கொண்டு வந்திருக்க கூடாது இல்லையா? அப்ப அவரெல்லாம் உங்களுக்கு வந்து ப்ரௌடு கன்னடிகா வந்து இங்க தமிழ்நாட்டில் வந்து நான் சீஃப் மினிஸ்டரா வருவேன், எங்க ஆட்சி வருவேன் அப்படின்ற டோன் வந்து அவங்களால எடுக்கலாம். ஆனா தமிழர் ஒருத்தர் போய் வந்து ஒரிசால வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நிழல் முதல்வர் ரேஞ்சுக்கு போங்கன்னா உங்களுக்கு அது தாழ முடியவில்லை என்றால் அது வந்து ஒரு ஆழ்ந்த தமிழ் வெறுப்பு அவங்க மேல காட்டுதா? அன்னோட தமிழர்கள் எல்லாம் திருடர்கள்னு சொல்றதனுடைய பாயிண்ட் வந்து இது வரைக்கும் எந்த பாஜக தலைவரும் போகாத ஒரு ரோல். இப்போ வாஜ்பாய் வந்து நான் தமிழராக ஃபீல் பண்றேன்னு வந்து நினச்சிக்கிட்டது கிடையவே கிடையாது. எந்த ஒரு இதுவுமே நான் உண்மையிலே சொல்ல போனால் இவங்க எல்லா நான் வந்து தமிழர் தான் என் மூச்சு அந்த மாதிரிலாம் எந்த பாஜக தலைவரும் சொன்னது கிடையாது. இவங்க தான் என்ன பண்ணாங்க, இல்லாத தமிழ் அரிதாரத்தை இவங்கெல்லாம் தமிழரே கிடையாது. modi தமிழரா? கண்டிப்பாக கிடையாது. அமித்ஷா தமிழரா? கிடையாது. நட்டா தமிழரா? கிடையவே கிடையாது. அமர் பிரசாத் ரெட்டி தமிழரா? கிடையவே கிடையாது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய பாஜகவில் இருந்துட்டு தமிழர்களாகவே இருந்து கொண்டு பாஜகவில் இருக்கவங்க மேலே எல்லாரையுமே சேருவாரி தான் இவங்க இறைச்சி இறைச்சிருக்காங்க. இது உண்மையாக கண்டனம் போக வேண்டியது வந்து யாராவது ஒன்று ரெண்டு பேர் தமிழர்கள் இருப்பாங்க இல்லையா பாஜகவில், நான் தமிழன் தான் ஆனால் நான் பாஜகவை ஆதரிக்கிறேன்னு சொல்லி சில பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இதற்கு ஸ்டார்க்காக ரியாக்ட் பண்ணும். அந்த ரியாக்ஷன் வரவே இல்லை. சரிங்க, இவ்வளோ தூரம் நீங்கள் பண்ணுறீங்க, ஒரிசாவுடைய ஆட்களை ஒரிசா தான் ஆளணும்லாம் சொல்றீங்க. திரௌபதி முர்மு எந்த ஊர்? ஒரிசா. அப்போ அவ்வளோ தூரம் ஒரு ஒரிசால பிறந்த ஒரு அம்மாவை கொண்டு போயிட்டு நீங்கள் ராமர் கோயிலில் திறக்கும் பொழுது உள்ள விடவே இல்லை. ஒரிசாக்காரனுடைய மரியாதையை வந்து நீங்கள் அங்கே அடமானம் வச்சுட்டு இங்கே உங்களை தமிழர் ஆள்வதா அப்படின்னு கேட்கறது வந்து ரொம்ப அல்பத்தனமாக இருக்குன்னு தான் சொல்லணும்.
இந்த இந்த கேள்வியெல்லாம் vk pandiyan கேட்காம போனது வந்து இந்த தேர்தலுடைய கண்ணியத்தை காப்பாத்திருக்கு. ஒருவேளை மக்களவை தேர்தல் பிரச்சாரங்கள்ல இந்தியா கூட்டணியோட எழுச்சின்னு ஊடகங்கள்ல வர செய்திகளை பார்த்து பிரச்சாரத்தை இவ்வளவு லோவா பாஜக இறக்கியிருக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இந்த பிரச்சாரங்கள்ல அது ஒடிசாவோட பிரச்சனையா மட்டும் பார்க்கப்படல. எங்கோ ஒரு மூலையில் ஒரு தமிழன் அதிகாரம் பெறும்போது அதை எதிர்க்கிற ஆளா போய் பாஜக நிக்குது அப்படிங்கிறத தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் கட்சிகள் உள்வாங்கிட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா இது இது அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஒரு ப சிதம்பரம் எந்த ஒரு தமிழர் வேற யாராவது போயிருக்காங்கன்னு வைங்க, இப்போ ஒரு ப சிதம்பரம் என்ற தமிழர் ஃபினான்ஸ் மினிஸ்டரா இல்லைன்னா பாஜகவுக்கு பிரச்சனை கிடையாது. யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, சர்மா, யாதவ், சின்ஹா, யாரா இருந்தால் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பேரினுடைய பின்னொட்டு, ஜாதி பின்னொட்டு இல்லாத ஒருத்தர் வந்து ஒரு வலிமை மிகுந்த பதவிக்கு போகும் பொழுது அது ஏன் வந்து அந்த ஆர்எஸ்எஸ் ஃபேப்ரிக்கை டிஸ்டர்ப் பண்ணுதுன்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதை இதெல்லாம் தெரியும், இவங்களுக்கு இப்படிதான்னு தெரியும். ஆனால் இந்த ரிசல்ட்டுக்கு முன்னாடியே தூ தூக்கி போடுறது வந்து ரொம்ப இதாக இருக்குது. அண்ட் then இதனுடைய ஆஃப்டர் மேத்தாக நான் பார்க்குறது என்னன்னா, நீங்கள் இப்படிலாம் சொல்லிட்டு என்ன அப்புறம் என்னங்க வந்து சொல்வீங்க, தமிழ் மொழிக்காக நாங்கள் இதெல்லாம் பண்ணுறோம் நீங்கள் சொல்ல என்ன இருக்குது? இனிமே வந்து தமிழர் ஆதரவு போக்குன்னு இவங்க சொல்றதுக்கான ஸ்டேட்மெண்ட் என்ன இருக்கு? இன்னொன்று ஒரு பெரிய ஐயத்தை அல்லது ஒரு பயத்தை என்ன கிளப்புனா, ஒருவேளை இவங்க ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, நான் நினைக்கல அவங்க ஜெயிப்பாங்கன்னு, ரிசல்ட்ஸு, எக்ஸிட் போல்ஸு, வேவ்ஸ் எல்லாம் வந்து ஹங் பார்லிமெண்ட்டாக இருக்கலாம், இல்லை காங்கிரஸ்க்கு ஃபேவராக இருக்கலாம் இருக்கு. ஒருவேளை இவங்க ஜெயிக்கும் பட்சத்தில் இவங்க தமிழ தமிழர்களை, தமிழருடைய நலன்களை, தமிழர் கொள்கைகளை வந்து எந்த தராசுல வச்சு மதிப்பாங்கன்றதை வந்து இப்படிதான்
அவங்க அவங்க மதிக்கிறத ரெண்டாம் பட்சம், அவங்க எப்படி நடத்த போறாங்க அப்படிங்கிறதான்.
எப்படி ஒரு இது பண்ணுவாங்க. இன்னொன்று திருடர்கள் சொன்ன யாருங்க திருடி இருக்கா? தமிழ்நாட்டிலேருந்து யார் திருடிட்டு போயிருக்கா? தமிழ்நாட்டினுடைய ஜிஎஸ்டியை வந்து தராமல் திருடுவது யார்? உண்மையிலே தமிழகத்துக்கு வர வேண்டிய மாநிலங்களுக்கு வர வேண்டிய நிதியை வந்து சரியா தராமல் திருடுவது யார்? அந்த சாவி யார் கையில இருக்கு? ஒரு தமிழர் கையிலையா இருக்கு? தமிழர்களுக்கு வர வேண்டிய நிதிக்கான சாவியே தமிழர் கையில கிடையாது. கொண்டு போய் யார் யார் கையிலயோ இருக்கு, யார் யார்கிட்டயும் இவங்க அடமானம் வச்சுட்டு தமிழர் வந்து திருடுவாங்க அப்படின்னு சொல்வது வந்து ரொம்ப அபத்தமாக இருக்கு. இது வந்து இது vk pandiyan என்ற தமிழருக்காக ஒன்றிணைவோம் அந்த மாதிரி வந்து கிடையவே கிடையாது. வி கே பாண்டியனை திட்டுறீங்கன்னா பட்நாயக்கர் ராங்கா கைட் பண்ண சேரலாம்,
நாளைக்கு vk pandiyan நாளைக்கு vk pandiyan பாஜக கூட சேரலாம். ஆனா நீங்க vk pandian சொல்லும் போது தமிழுங்கிற வார்த்தையை பயன்படுத்தி கூடாது இல்லையா?
சொல்லக்கூடாது இல்லையா? நீங்க vk pandiyan வந்து அவர் கரப்ட்டுங்க, நவீன் பட்நாயக் என்ற உத்தமரை கெடுத்து விட்டார், ஒரிசா இவர் மட்டும் இல்லை என்றால் பெருசாக வளர்ந்திருப்பார்.
எஸ்,
இங்க சசிகலா ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, சசிகலா மட்டும் இல்லைன்னா ஜெயலலிதா சிங்கப்பூர் ஆக்கியிருப்பார் தமிழ்நாட்டை.
அந்த மாதிரி கால்.
சசிகலாவோடு இருந்ததுனால இந்த டோனாவது இவங்க எடுத்துட்டு போயிருந்தா கூட நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் அதை வந்து பர்சனல் வன்மத்தில் வந்து முடிஞ்சிடும், இவங்க திட்டுறாங்கன்றது வந்து முடிஞ்சிடும். ஆனால் தமிழர்ன்றதை வந்து ஏதோ ஒரு இழிவான ஒரு போக்கு மாதிரியும் தமிழ்நாட்டில் இருக்கலாமா அவங்களோடன்ட்டு ஒரிசாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த நட்பு பாலத்தை கெடுக்கிறார்கள் அப்படின்னு தான் இந்த இதை புரிஞ்சுக்கணும்.
தமிழ்நாட்டை அரவணைக்கிறது, தமிழ்நாட்டில் கால் ஊன்றுவதற்கான முயற்சிகள்னு பாஜக பண்ற ஒவ்வொன்றும் தமிழ்நாட்டின் தமிழர்கள் மீதான வெறுப்பை கக்குவதற்கான வாய்ப்பாகவே இருக்கு. திரும்ப திரும்ப இதை அவங்க எப்ப திருத்திக்க போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
இல்லைங்க, இனிமே எனக்கு டவுட் என்னன்னா, இனி ஒரு பிரச்சாரத்துக்கு வரமாட்டோன்னு modi முடிவு பண்ணிட்டாரா தமிழ்நாட்டுக்கு? இல்லை அமித்ஷா முடிவு பண்ணிட்டாங்களா? அதனால வந்து இனிமே இங்க வந்து வர்றவங்களுக்கு என்ன பேசுவாங்க? இப்போ அடுத்து வரக்கூடிய தமிழக பாஜக தலைவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலெல்லாம் உண்டாக்கிட்டு போயிருக்காங்க. இப்போ இனி என்ன பண்ணுவாங்க அவங்க? காங்கிரஸுக்கு, அதிமுகவுக்கு, திமுகவுக்கு நல்ல ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டை நல்லா திறந்து வச்சுட்டு போயிருக்காங்க.
கதவை திறந்துருக்காங்க. பாப்போம் ஒடிசாவினுடைய முடிவுகள், பிரதமருடைய குற்றச்சாட்டுக்கு ஒடிசா மக்கள் என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது ஜூன் நாலு தெரியும்.
கண்டிப்பாக பார்ப்போம். போலவே நாம் வந்து அந்த ஒரு கிளைம் வைக்கிறோம் இல்லையா, தொடர்ந்து ஒரு சமுதாயத்திற்கு வந்து பாஜகவினர் எதிராக இருக்கிற சென்ட்ரல் பாஜக, மத்திய பாஜக வந்து ஒரு ஒரு சமுதாயத்துக்கு எதிராகவே செயல்படுகிறார்கள் அப்படின்றத வந்து திரும்ப திரும்ப வந்து எல்லாரும் ப்ரொபகேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது வந்து வலு சேர்க்கக்கூடிய அளவுக்கு தான் இவங்க ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் எப்படி இருக்கிறது அதையும் பார்ப்போம்.
அது என்னங்கன்னு பார்ப்போம். நன்றி.